பெரியார் சொல்ற இஸ்லாமிய மார்க்கத்தை இந்தியாவில் ஏற்றுக்கொண்டால் எந்த விதமான மாற்றம் ஏற்படுங்க ஐயா?
அரசியலில், பொருளாதாரத்தில், சமுதாயத்தில் முதல்ல பிறப்பு அடிப்படையில் தாழ்ந்தவன் என்பதும் உயர்ந்தவன் என்பதும் ஏற்றத்தாழ்வாக இருக்கிற இந்த நிலைமை. பார்ப்பானுக்கு மேலே பெரிய ஜாதி இல்லை, அருந்ததியருக்கு கீழே சின்ன ஜாதி இல்லை, இடையில் இருக்கிற எந்த ஜாதியும் சமமாக இல்லை. அரசு என்பது அரசாங்கம், நீதித்துறை, நிர்வாகத்துறை ஆகிய மூன்றும் சேர்ந்தது தான் அரசுன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று துறைகளிலேயும் அடிமைத்தனம் விரவி கிடக்கிற நிலை மாறிப்போகும். அரசாங்கம் இஸ்லாமியர் கைக்கு வந்து விடுமானால், அதாவது இஸ்லாமியர்களாக பெருவாரியான மக்கள் மாறுவதன் மூலம் என்ன ஏற்படும் இந்தியாவுக்கு என்று கேட்டீர்களே, தந்தை பெரியார் சொல்லுகிறார், 9 கோடி முஸ்லிம்களுடன் 7 கோடி தாழ்த்தப்பட்டவர்கள். இது அன்றைய கணக்கு. 9 கோடி 36 பேசுகிறார். 24லேயே நாங்கள் இந்த அரசியலெல்லாம் பேசுகிறத விட்டு கிலாஃபத் என்கிற முறையை இஸ்லாமியர்கள் விட்டுவிட்டு 36 மனதிற்குள் மட்டும் பேசிக்கொண்டிருந்தார்கள். 24ஓடு துருக்கியிலே கிலாஃபத், அதாவது அரசியல் எழுச்சி முடிந்து போய்விட்டது. ஆனால் 36இலே பெரியார் மீண்டும் தூண்டி பேசுகிறார், 9 கோடி முஸ்லிம்களுடன் 7 கோடி தாழ்த்தப்பட்டவர்கள் அன்றைக்கு இருந்த கணக்கு சேர்ந்து விட்டால், இஸ்லாமியர்களாக ஒன்றாகிவிட்டால் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி அல்ல, வேறு எந்த ஆட்சியும் முஸ்லிம்களின் சர்வாதிகார தலைமையின் கீழ்தான் நடைபெறும். முஸ்லிம்களின் சர்வாதிகார ஆட்சி என்றால் என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிப்படி, இறைவன் கொடுத்த கட்டளைப்படி, ஷரியத்து முறைப்படி கிலாஃபத்தாக எல்லா ஆட்சியும் நடைபெறும், சர்வாதிகார ஆட்சி நடைபெறும். அப்படி நடந்தால் பிறவியிலே பேதம் இருக்காது, பசி இருக்காது, பிணிகளுக்கு மருந்து கிடைக்கும், ஒருவனை ஒருவன் சுரண்ட முடியாது, வஞ்சிக்க முடியாது. மதுக்கடை வைத்து 7,000 கோடி ரூபாய் லாபம், 15,000 கோடி ரூபாய் லாபம் என்றெல்லாம் பிலிம் காட்ட முடியாது. மதுவை முற்றாக ஒழித்தாக வேண்டும் இஸ்லாமிய ஆட்சியிலே. அப்படி என்றால் அங்கே மது இருக்காது, விபச்சாரம் இருக்கவே இருக்காது, வஞ்சகத்தனம் இருக்காது, சூதாட்டம் இருக்காது, மனிதனை மனிதன் ஏமாற்றுவதும் வஞ்சிப்பதும் இருக்காது. எந்த தொல்லையும் இல்லாமல் அமைதியாக மனிதர்கள் வாழ முடியும். அங்கே யாகம் இருக்காது, தியாகம்தான் இருக்கும். யாகம் என்பது அடுத்த உயிரை தூக்கி நெருப்பில் போட்டு கொண்டு சாப்பிட்றது, அவங்க அதாவது கடவுளுக்கு சேர்க்கிறேன்னு சொல்கிறது. இங்கே யாகம் இருக்காது, தியாகம்தான் இருக்கும், வீரம்தான் இருக்கும், விவேகம்தான் இருக்கும். இதை நான் சொல்லலை, பெரியார் சொல்லாரு.
எந்த முஸ்லீமும் பேசாத அளவிற்கு சொல்றார். 1936 9 கோடி முஸ்லீம்களுடன் 7 கோடி தாழ்த்தப்பட்டவர்கள் சேர்ந்து விட்டால் என்ன நடக்கும் என்று சொல்லுகிறார். தீண்டாமை ஒழிவதோடு மட்டுமல்லாமல் தேச விடுதலைக்கும் கூட தாழ்த்தப்பட்ட மக்கள் முஸ்லிம்கள் ஆகிவிடுவது அவசியமாகும். தேச விடுதலைக்கு அது தேவை என்கிறார். நடுநிலையிலிருந்து நாம் யோசித்து பார்க்கலாம். முஸ்லீம் ஆட்சி நடைமுறையில் இருந்திருக்குமானால் அந்நிய ஆட்சி இங்கே வந்திருக்க முடியுமா என்று கேட்கிறார். பெரியாரே கேட்கிறார். உலக சமாதானத்திற்கும் உய்வுக்கும் மக்கள் முதலில் ஒரு சமூகமாக ஆகி தீர வேண்டும். இதுதான் பெரியார் சொன்ன வாசகம். உலக சமாதானத்திற்கும் உய்விற்கும் மக்கள் முதலில் ஒரு சமூகமாக ஆகி தீர வேண்டும், ஒரே கூட்டமாக ஆகி தீர வேண்டும். அந்த முறையில் பேதங்களை வளர்க்கிற இந்து சமூகம் ஒழிவதும் முஸ்லிம் சமூகம் பெருகுவதும் அனுகூலமேயாகும். கடைசியில் உலகில் இரண்டு சமூகம்தான் இருக்கும். அவை கிறிஸ்து முஸ்லிம் சமூகமாகத்தான் இருக்கும். உலகம் பகுத்தறிவு சமூகமாக ஆக வேண்டுமானால் கிறிஸ்தவ சமூகத்தை விட முஸ்லிம் சமூகம் தாராளமாக இடம் அளிக்கும். இவ்வளவு பெரிய மாற்றம் உலகிலேயே ஏற்படும் இஸ்லாமுக்கு மாறினால் என்கிறாரே. இந்தியாவில் மாறினால், தமிழகத்தில் மாறினால் அதனுடைய விளைவு மது இல்லாத ஆட்சி முறை வரும், விபச்சாரம் இல்லாத நடைமுறை வரும், பெண் அடிமைத்தனம் ஒழியும், விவாக ரத்துகள் கூட தேவைப்பட்டால் ஏற்படுமே தவிர பெண் மட்டும் விவாகரத்து செய்யக்கூடாது, ஆண் எவ்வளோ வேணால் விவாகரத்து செய்து கொள்ளலாம், இன்னொன்று கல்யாணம் பண்ணிக்கலாம், விதவை மனம் நடக்காமல் போவது என்கிற நிலையெல்லாம் மாறி சகல உரிமைகளோடும் சமத்துவத்தோடும் சகோதரத்துவத்தோடும் சுதந்திரத்தோடும் வாழ முடியும் என்கிறார் பெரியார். இஸ்லாத்தை பெரியார் ஏற்றாரா எதிர்த்தாரா?
இஸ்லாமிய மார்க்கத்தை தீவிரவாத மார்க்கமாகவும் முஸ்லிம்களை முரடர்களாகவும் பயங்கரவாதிகளாகவும் மக்கள் மத்தியில் பார்க்குற ஒரு பொதுவான பழக்கம் இருக்குங்க ஐயா. இதை பற்றி பெரியார் என்ன நினைக்கிறார்?
பெரியார் தெளிவாகவே சொல்றாரு, இஸ்லாத்தில் அன்பு இருக்கிறது, ஒற்றுமை இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிறது. ஒரு சகோதரனுக்கு ஏதாவது ஒன்று நேர்ந்து விட்டால் அதற்காக, அதாவது ஒரு இஸ்லாமியனுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் இன்னொரு இஸ்லாமியன் பொறுத்து கொள்ள மாட்டான், அடிக்க போயிடுவான். இதை போய் பயங்கரவாதம்னு சொல்கிறாங்க. நீ எக்கடாவது கெட்டு தக்கோலத்தில் நில்லுன்னு விட்டுறதா நியாயம்? சகோதரனை காப்பதற்காக வீரம் காட்டுவதும் சகோதரன் மீது அன்பு காட்டுவதுமாக நல்ல பண்பு இருப்பதை தீவிரவாதம் என்றோ பயங்கரவாதம் என்றோ சொல்லக்கூடாது. அது முரட்டுத்தனம் இல்லை, அது ஒற்றுமைக்கு அடையாளம், அன்புக்கு அடையாளம், சமத்துவத்துக்கு அடையாளம், சகோதரத்துவத்துக்கு அடையாளம். அதுதான் islam என்கிறார் பெரியார். கோட்ஸே காந்தியை கொலை செய்து விட்டார் என்ற செய்தி வந்தபோது முஸ்லீம்கள் தான் கொலை செய்துட்டாங்கன்று செய்தி வந்தது. என்ன காரணம்னா, காந்தியை கொலை செய்தவன் இஸ்லாமியன் என்று காட்டுவதற்கு கையில் பச்சை குத்திக்கிட்டான். தென்காசியில் யாரோ ஒருத்தன் RSS ஆஃபீஸில் குண்டு வீசினான். அது முஸ்லீம்ங்க தான் முஸ்லீம்ங்க தான் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அவன் RSS காரன் தானா. மாலேகான் வழக்கு நடக்குதே, அந்த வழக்கில் யாரா காரணம்னு பார்த்தா இந்து சாமியார் ஒருத்தர் தான் வெடிகுண்டு வீசினாராம். இப்படி இவங்களே பண்ணிடுவாங்களாம், அதை இஸ்லாமியர் தான் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்களாம். இது அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. இஸ்லாமியர்கள் முரடர்களா? இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளா? இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகளா? பெரியாருடைய கருத்தை கேட்போமே. islam மார்க்கம் காட்டுகிற இறைவனுக்கு உருவம் கற்பித்து வணங்குவதில்லை. முதல்ல கடவுளுக்கு உருவம் கிடையாது, இந்த அதுக்கு ஷிர்கெல்லாம் வைக்கிறது இல்லை. படம் போட்டு வணங்குவதில்லை. அதற்கு பெண்டு பிள்ளை வப்பாட்டி கற்பிப்பதில்லை. அதற்கு பூசை, நைவேத்தியம், உற்சவம், நகை, துணி, மணி முதலியவைகளுக்காக கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்வதில்லை. மற்றும் அவர்களது பெண்களுக்கு சொத்துரிமை, கல்யாண ரத்து, விதவை மணம் ஆகியவைகளுக்கும் இடம் உண்டு. அவர்களுக்கு உள்ள அன்பையும் வீரத்தையும் பார்த்து நாம் அவர்களை முரடர்கள் என்கிறோம். அங்கே வச்சார் periyar ஆப்பு. முரடர்கள் என்கிறோம். எதை பார்த்து? அவர்கள் அன்பாக இருப்பதை பார்த்து நமக்கு முரடாக தெரிகிறது. திருமாவளவன் நான் இஸ்லாத்துக்கு வந்தபோது வரவேற்பதற்கு மக்கா மஸ்ஜித்தில் வருகை புரிந்தார்.
நான் அவரை வாழ்த்துவதற்காக ஆடை போர்த்திய போது அவர் என்னை மார்போடு தழுவி 3 முறை ஆலிங்கனம் செய்தார். இது இஸ்லாத்தின் மிக உயர்ந்த பண்பாடு. மனிதனை மனிதன் தீண்டுவதே பாவம் என்கிற ஒரு கொடூரமான கருத்தியலை கொண்டது இந்துத்துவம். தள்ளி நிற்க வேண்டும் என்று கொடுமையை திணித்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருப்பது இந்துத்துவம். சகோதரத்துவத்தை முற்றிலுமாக மறுக்கிற கருத்தியல் இந்துத்துவம். ஆனால் islam அனைவரையும் மார்போடு கட்டி தழுவி அரவணைக்க கற்றுத்தருகிற மனிதநேயத்தை கொண்டிருக்கிறது. எத்தனையோ முறை பேராசிரியர் abdullah அவர்களை நான் மேடைகளில் சந்தித்திருக்கிறேன். வணக்கம் தெரிவித்துக் கொள்வோம், கைகுலுக்கிக் கொள்வோம். ஆனால் இந்த முறைதான் அவர் என்னை மார்போடு கட்டி தழுவிக் கொண்டார், அணைத்துக் கொண்டார், நெஞ்சோடு என்னை அணைத்துக் கொண்டார். எனக்கும் உடலெல்லாம் புல்லரித்தது, மகிழ்ச்சியை தந்தது. இதுவரையில் அந்த உத்தி அவருக்கு தெரியாதா? கட்டி தழுவ வேண்டும் என்கிற பாசம் இல்லாமல் இருந்தாரா? என் மீது மதிப்பு இல்லாமல் இருந்தாரா? ஆனால் இதுவரையில் அவருக்கு அதை கற்றுத்தராத ஒன்று, இதை கற்றுத்தந்திருப்பது islam தான்.
ஆக islam என்பது சகோதரத்துவத்தை ஒரு வாழ்வியல் நெறியாகவே கற்றுத் தருகிறது. பாசம் இருக்கலாம், பற்று இருக்கலாம், மதிப்பு இருக்கலாம், அதை மனதுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இல்லாமல் செயலிலே காட்ட வேண்டும் என்பதை கற்றுத்தருகிற ஒரு மகத்தான இயல்தான், இறையியல்தான் islam.
அன்பிலே கட்டுப்படுகிறோம் என்பதனாலே எங்களை முரடர்கள் என்கிறார்கள். தேவைப்படும் போது வீரமாக இயங்குகிறோம் என்பதனாலே முரடர்கள் என்கிறார்கள். அன்பும் வீரமும் மனுஷனுக்கு வேணுமா வேணாமா? வீரம் இல்லாமல் கோழையாக பேடியாக வாழ சொல்லி உலகத்தில் யமன் சொல்லி கொடுத்தான். வீரம் என்பது நம்மை மிதிப்பவன் மீது பாய்வது, அதுதானே வீரம். அந்த வீரம் இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது என்று பாராட்டுகிறார் பெரியார். இன்றைக்கு பயங்கரவாதி பயங்கரவாதின்னு சொல்கிறானே, எதை பார்த்து சொல்கிறான்? பெரியாரே சொல்கிறாரு, அவர்களுடைய அன்பையும் வீரத்தையும் பார்த்து நாம் அவர்களை முரடர்கள் என்கிறோம். கவனியுங்கள், இஸ்லாமுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமிய கொள்கைகளுக்கு மட்டுமல்ல, இந்த நபி அவர்களுக்கு மட்டுமல்ல, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாத்துக்கே பாராட்டு சொல்லுகிறார் பெரியார். அது அன்பு செறிந்தது, வீரம் செறிந்தது. இஸ்லாமியர்களை எதற்கு பாராட்டுகிறார்? அவர்களின் சமத்துவத்திற்காக. இதெல்லாம் அன்பினுடைய விளைவுகள். அன்புன்னு போட்டுட்டு கோடு கிழிச்சிக்கிட்டே வாங்க, கிளை கிளையா எங்கே வரும்னு பாருங்க. அன்பிலே இருந்து சமத்துவம் வரும், சமத்துவத்திலிருந்து சகோதரத்துவம் வரும், சகோதரத்துவத்திலிருந்து ஒற்றுமை வரும். அன்புக்காக, வீரத்துக்காக, ஒற்றுமைக்காக, சமத்துவத்துக்காக, சகோதரத்துக்காக பாடுபடுகிறது தான் islam என்கிறார். அதே சமயத்தில் அது வீரம் மிக்க மார்க்கம் என்கிறார். சூத்திரனுக்கு இழிவு போக வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் என்றால், தாழ்த்தப்பட்டவனுக்கு தீண்டாமை போக வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் என்றால் வீரம் வர வேண்டுமா? சாமி சாமி, நான் தீண்டத்தக்காதவங்க, என்னை தொட்டுறாதீங்க, கொஞ்சம் ஒதுக்குங்க, கொஞ்சம் ஒதுக்கிக்குங்க, நான் இப்படியே போயிடுறேன்னு ஜொல்லு அடிக்கிறதுக்கு பேரா வீரம்? இந்த வீரம் இஸ்லாமுக்கு உண்டு. அதற்குத்தான் பெரியார் இஸ்லாத்துக்கு வாருங்கள் என்றார். வருவதன் மூலம் என்ன கிடைக்கும்? தீண்டாமை ஒழிய வேண்டும் என்றால் வீரம் வேண்டும், அது கிடைக்கும். அன்பு வேண்டும், அது ஒற்றுமையை உண்டாக்கும், சமத்துவத்தை உண்டாக்கும், சகோதரத்துவத்தை உண்டாக்கும். ஆம், அனைத்தையும் தரக்கூடியது islam என்று பெரியார் சொல்கிறார். பெரியார் அடித்து சொல்லுகிறார், அவர்கள் அன்புடையவர்கள், வீரமுடையவர்கள், அதை பார்த்து அவர்களை முரடர்கள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று சொல்லுகிறார்கள் என்று பெரியார் சொல்லுகிறார்.
நாங்கள்.